வணக்கம். ammavin thendral சேனலுக்கு திருச்சிற்றம்பலம். பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பார்த்துட்டு வரோம். அதில் 33 அட்டமா சித்தி உபதேசித்தல், சொக்கநாதரின் திருவிளையாடல். முன்னொரு சமயம் திருக்கைலாயத்தில் கல்லால மரத்து நிழலில் இறைவர் ஈசனார் அமர்ந்திருந்தார். அவர் அருகே இருந்த அன்னை உமையவள் தன் திருக்கரங்களால் தாம்பூலம் அடித்து கொடுத்து கொண்டிருந்தார். அப்போது தன்னை அண்டியிருந்த சிவகண தலைவர்களுக்கும் சனகாதி முனிவர்களுக்கும் போக குருவான சிவபெருமான் அமுதம் வழங்கி கொண்டிருந்தார். அது சமயம் திருக்குமாரர் கடவுளான முருகப்பெருமானுக்கு பாலூட்டிய karthigai பெண்டீர் அறுவரும் சிவ சின்னங்களாக விளங்க இறைவன் முன்பாக வந்து பணிந்து நின்றனர். அவர்கள் இறைவனின் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி, கருணையே வடிவான உருவான எந்தையீர், எளியோர்களான எங்களுக்கு அட்டமா சித்தியை உபதேசித்து அருள வேண்டும் என்று வேண்டினர். தன் இடபாகத்தினை கொண்ட உமாதேவியரை இறைவன் காட்டி அருளி, சுட்டி காட்டி அருளி, உமையே பராசக்தி மகேஸ்வரி அனிமா முதலான அட்டமா சித்திகளுக்கும் பணிப்பெண்டீராக தன்னை சுற்றியுள்ள குற்றவேல் புரிந்திருக்க அமர்ந்திருப்பவள். எனவே உமையவளை நீங்கள் மனதில் இருத்தி தியானித்தால் அவள் உங்கள் வினைகளை போக்கி அஷ்டமா சித்திகளையும் அளித்தருள்வாள் என்று கூறி அருளினார். பின் சிவபெருமான் karthigai பெண்டீரான யக்ஷ மாதா அறுவருக்கும் அஷ்டமா சித்திகளை உபதேசித்து அருளினார். ஆனால் அவர்கள் அன்னை உமையவளை மனதில் இருத்தி தியானித்திடாது இருந்தமையால் இறைவனின் உபதேசங்களை மறந்து போனார்கள். karthigai பெண்டீர் அறுவரின் குற்றத்தையும் இறைவன் மன்னித்திட முடியாதவாறு கடும் கோபம் கொண்டு, நீவீர் அறுவரும் பட்டமங்கை என்னும் தலத்தில் உள்ள ஆலமரத்தின் கீழ் கற்பாறைகளாக கிடக்க கடவீர் என்று சாபமிட்டார் சொக்கநாதர். இறைவனின் சாபம் பெற்ற karthigai பெண்டீர் அறுவரும் மனத்துயரம் மிகுந்தவர்களாக, எம்பெருமானே, இச்சாபத்தில் தக்க விமோசனம் உண்டோ என்று ஏக்கத்தோடு வினாவினார்கள். அதற்கு இறைவன், நீவீர் அறுவரும் 1000 ஆண்டுகள் பட்டமங்கை தலத்தில் கற்பாறைகளாக கிடந்திட வேண்டும். பின் மதுரையிலிருந்து யாம் வந்து உங்களுடைய சாபத்தை போக்கிடுவோம். அப்போது உங்களுக்கு பழைய வடிவினையும் அருளி அஷ்டமா சித்திகளையும் விளக்கிடுவோம் என்று கூறி அருளினார். இறைவனிட்ட சாபப்படி karthigai பெண்டீரான யக்ஷமாதா அறுவரும் பட்டமங்கை தலத்தில் உள்ள ஆலமரத்தடியில் கற்பாறைகளாகவே மாறி கிடந்தனர். 1000 ஆண்டுகள் கடந்தன.
என் குணத்தானாகிய சிவபெருமான் தன் இச்சையினால் நானாச்சாரிய வடிவம் கொண்டு கற்பாறைகளாக கிடக்கும் karthigai பெண்டிர் முன்பாக தோன்றி அருளி அவர்கள் சாப வினை நீங்குமாறு தன் திருப்பார்வையை நல்கினார். இறைவனின் அருளால் சாபம் நீங்க பெற்ற karthigai பெண்டிர் அறுவரும் கற்பார்வை வடிவம் நீங்க பெற்று தங்களின் சுய உருவை அடைந்தனர். பின் நானாச்சாரியாராக தங்கள் முன்பாக நின்று சாப விமோசனம் தந்தருளிய இறைவனின் பெருங்கருணையை எண்ணி நன்றியுடன் அவரது திருவடிகளில் விழுந்து வணங்கினார். பின் இறைவன் அப்பெண்டீருக்கு அறுவரின் சிரங்கள் மீது தன் திருக்கரத்தை வைத்து தெல்ல தெளிவாக அட்டமா சித்திகளை உபதேசித்தருளினார். சித்திகள் 8 வகைப்படும். அவை அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, பிராப்தி, பிராகாயம், ஈசத்வம், வசித்வம் என்பவாகும். இவை எட்டும் ஒப்புயர்வற்ற மெய்ஞானியர்களின் விளையாட்டின் வகைகளாகும். பரம அணுவாய் தங்கும் தன்மையே அனிமா. எங்கும் நிறைந்திருக்கும் பெருமை மகிமா. பாரமில்லாது இருப்பது லகிமா. கனமிற்று இருப்பது கரிமா. அனைத்து உலகம் சென்று வரும் தன்மை பிராப்தி. வேற்று உடலுள் புகுந்தால் வான சஞ்சாரம் செய்தல், நினைத்த இடத்தில் நினைத்தவாறு செய்தல், உலக பொருள்கள் அனைத்தும் முக்காலங்களையும் வானுலக பொருள்களையும் தன்னுடலே உள்ள ஒளியால் விளங்கச் செய்தல், இருந்த இடத்தில் இருந்தவாறே அனைத்தும் அறிதல் ஆகியவை பிராகாயம். சிவபெருமானுக்கு நிகராய் முத்தொழில்கள் செய்து நவகிரகங்களையும் தன் கட்டளைக்கு இணங்க செய்வது ஈசத்வம். அனைத்து வகை உயிர்களையும் இந்திராதி திக் பாலகர்களையும் தன் வசமாக்குவது வசித்வம். ஆனால் எம்மை அறிந்த மெய்ஞானியர் யோகியரும் இச்சித்திகள் எதையுமே விரும்பிடார். இருந்த போதும் இச்சித்திகள் 8 யோகியர் பெருமை உலகிற்கு உணர்த்திடும் பாங்கினை கொண்டவை என்று மகா யோகியான சிவனார் கூறியறினார். இவ்வாறு இறைவன் தெல்ல தெளிவாக உபதேசித்த அஷ்டமா சித்திகளையும் karthigai பெண்டீரான யக்ஷ மாதா அறுவரும் அன்னை உமையவளை மனதில் இருத்தி தியானித்து நன்கு பயின்றனர். பின் வான்வெளியே வெளியே சென்று 6 யக்ஷ மாதர்களும் கைலாச மலையை அடைந்தனர். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.